Maaran சீரியலில் நாளைக்கு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பிருந்தா கையை பிடிச்சிட்டு தன்னோட ரூமுக்கு செம மாசா கார்த்திக் அழைச்சிட்டு வராங்க. பிருந்தாவை பார்த்தோன்னா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம் விஜி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் விஜய் வந்து அவங்க ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கார்த்திக் செம கோவத்தில் வராங்க. ஆமாம், யாரை கேட்டு நீ வந்து என் ரூமில் வந்து தங்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மச்சான் ம பழசெல்லாம் மறந்து போச்சா? மண்டபத்தில் எல்லோரும் முன்னாடி ஊரில் என் கழுத்தில் வந்து தாலி கட்டினீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு, என் ரூமில் எனக்கு பிடிச்சவங்க மட்டும்தான் இருக்கணும், நீலாம் வந்து இருக்கவே கூடாது, மரியாதையாக நான் சொல்கிறேன், நீ இந்த ரூமை விட்டு போயிடு. ஓ, உங்களுக்கு அப்படிலாம் வேறு நினப்பு இருக்கா? என்னையெல்லாம் வந்து இந்த ரூமை விட்டும் சரி உங்கள் வாழ்க்கையை விட்டும் ஈஸியாக விரட்டிடலான்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் விஜி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன எல்லாரும் வெளியில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து உன்னை நம்பிட்டாங்க என் குடும்பத்தில் அப்படிங்கிறதுக்காக நான் உன் கூட வந்து சேர்ந்து வாழ்வேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? அது கனவுல கூட நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் கார்த்திக் வந்து சொல்லிவிட்டு, இங்கே பாரு, நான் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு நிம்மதியாக என் ரூமில் வந்து எனக்கு பிடிச்சவங்க மட்டும்தான் இருக்கணும், உன்னையெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இங்கே பாரு, நான் மறு பொறுமையாக சொல்கிறேன், நீ வந்து வெளியில் போய் வந்து வேறு எங்கேயாவது தூங்கு அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த இடத்துக்கும் உங்கள் மனசுக்கும் உரிமையானவன் நான் மட்டும்தான், அது வேறு யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, உன்கிட்ட இப்படியே பேசிக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக கார்த்தி செம கோவத்தில் வந்து போகிறாங்கன்னே சொல்லலாம். போனதுக்கப்புறமா இந்த பக்கம் கரெக்டாக வீரா ரூம் கிட்டக்க வந்து கதவை தட்டிட்டு இந்த பக்கம் பிருந்தா இருக்காங்க. பிருந்தா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை கார்த்தி நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு, நீ நானும் என்ன உன் கழுத்தில் நான் தானே தாலி கட்டினேன், இன்னைக்கு கூட வந்து சொல்லிட்டு போனாங்கல்ல சாமி, என்ன சொன்னார் அவர், நீயும் நானும் தான் புருஷன் பொண்டாட்டி சொன்னாங்க, அதை நம்புறேல்ல? ஐயா ஆமாம் கார்த்தி, நான் எந்த தப்பும் த செய்யலைன்னு உனக்கு புரியுது இல்லை அப்படின்னு, நல்லாவே புரியுது அப்படின்னு சொன்னோன்னா, அப்புறம் என்ன, நான் நீ எதுக்காக வந்து தனியாக இருக்கணும், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே அழைச்சிட்டு போகிறேன் நான் சொல்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா கையை பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கம் கார்த்தி செம மாசாக வந்து அவங்க ரூம் கதவை த திறந்துட்டு இந்த பக்கம் பிருந்தா கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு வந்தோடனே, என்ன மச்சான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இந்த இடத்துக்கு வந்து உரிமையானவன் நான் தான், நீங்கள் என்ன அவளை அழைச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு, அவள் இருக்க வேண்டிய இடம் இதுதான், நீ இருக்க வேண்டிய இடம் இந்த வீட்டுக்கு வெளியில், மரியாதையாக இந்த இடத்த விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிருந்தா கையை பிடிச்சிக்கிட்டே வந்து ரூமுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க விஜி. இங்கே பாருங்கள் மச்சான், நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என் கழுத்தில் இது தொங்குதே, இதுக்கு யார் பொறுப்பு அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு, அந்த நாடகத்தை வந்து கூடிய சீக்கிரம் நான் தான் சொல்லியிருக்கேன்ல, நீ என்னென்ன தில்லுமுள்ளுலாம் பண்ணையோ அதெல்லாத்தையும் மொத்த பேருக்கு முன்னாடி வந்து நான் வெளிக்கொண்டு வந்து காட்டுறேன்னு, இப்போ எதுக்காக நீ பேசிக்கிட்டு இருக்க? இங்கே பாரு, அவன் இங்கே தான் இருப்பாள், ஏன் பிருந்தா என் கூட தான் என்னோட இட மனசுக்கு பிடிச்ச என்னோட ரூமில் வந்து நிம்மதியாக நாங்கள் சந்தோஷமாக இருப்போம், வாழ்வோம். ஆனால் என் வாழ்க்கையில் உனக்கு இடமே கிடையாது, மரியாதையாக வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வந்து டக்குன்னு அழைச்சிட்டு ரூமை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் மாறனும் வீரா ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து என்ன ஆச்சு என்ன பிரச்சனை அப்படிங்கிறப்ப மாறன் கிட்ட வந்து சொல்கிறான், ஆமாண்டா இவன் என்னமோ வந்து என் இடத்துல என் ரூமில் இருந்துக்கிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான், நான் அதான் பிருந்தாவை அழைச்சிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வீரா வந்து என்ன இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு இரு, அவன் ஏதோ ஒரு முடிவு எடுத்திருக்கான், அது என்னங்கிறத அவன் போக்கில் தான் விட முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து வள்ளியும் வந்துடுறா. வந்தோடனே கார்த்தி நீ ஏன் இப்படி வந்து தேவையில்லாமல் வந்து அவகிட்ட வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருக்க அப்படின்னோடனே, அத்தை உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் என் மேலே நம்பிக்கையும் கிடையாது விருப்பமும் கிடையாது, உங்ககிட்ட என்னால் வந்து பேசி புரிய வைக்கணுங்கிற நம்பிக்கையே இழந்துட்டேன் நான், முதல்ல புரிஞ்சுக்கங்க எது சரி எது தப்புங்கிறத வந்து உங்களுக்கு வந்து புரிய வைக்கிறதுக்குள்ளே போரும் போருன்னு ஆகுது, நீங்கள் வந்து என்ன நம்ப மாட்டேறீங்க, ஆனால் யாரோ ஒருத்தி திடீர்னு வந்திருக்கா, இத்தனை வருஷம் வந்து க வளர்த்தவனை நம்பலை, அவளை போய் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறப்ப மறுபடியும் முதல்லேருந்து வேணாம், இந்த பக்கம் விஜி நீ வந்து வெளியில் போ அப்படின்னு கார்த்தி சொன்னோன்னா, இங்கே பாரு பிருந்தா வந்து கையை பிடிச்சிட்டு வீரா இந்த பிரச்சனை வேணாம் இப்போதைக்கு வந்து பிருந்தா நீ என் கூட வந்துரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பிருந்தாவை அழைச்சிட்டு போகலான்னு பார்க்குறப்ப டக்குன்னு வந்து வீரா கிட்ட வந்து மாறன் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு எதுவாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையில் வந்து அவன் முடிவு எடுத்துக்கிட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு எல்லா பிரச்சனையும் காரணமே நீ தான், நீ பண்ணி விட்ட வேலை வந்து திருவிளையாடல் தான் இப்போ வந்து எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்க அப்படிங்கிறவங்க. நான் இங்கே பாரு இந்த மாறன் என்றைக்குமே வந்து உண்மை பக்கம் மட்டும்தான் நிற்பான் வீரா, அது உனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் நீ தெரிஞ்சிருந்தும் வந்து உன் தங்கச்சிக்காக வந்து நீ வந்து தேவையில்லாமல் குழப்பிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ராமச்சந்திரன் முதல்ல நிப்பாட்டுங்க அப்படின்னு அதிரடியாக கத்துறாங்க. யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்கங்கிறாங்க.